பக்தர்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தால் அக்டோபர் ஆறாம் தேதி வரும் ஷரத் பூர்ணிமா அன்று யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக இந்த புனித மரத்தை தொட்டு இந்த மந்திரத்தை உச்சரித்துவிட்டு திரும்பி வாருங்கள். ஒரு ஏழை கூட செல்வந்தராகி விடுவார். நீங்கள் அதை கையாள முடியாத அளவுக்கு ஏராளமான செல்வங்களை பெறுவீர்கள். பல ஜென்மங்களின் வறுமை உடனடியாக நீங்கும். நீங்கள் அதை நம்பவில்லை என்றால் இந்த ஷரத் நவராத்திரிக்கு பிறகு வரும் ஷரத் பூர்ணிமாவில் இதை முயற்சிக்கவும். பக்தர்களே, இன்றைய வீடியோவில் அற்புதமான புனித மரங்களைப் பற்றி விவாதிப்போம். ஷரத் பூர்ணிமா நாளில் துர்கா தேவி இந்த புனித மரங்களில் வசிக்கிறார். மேலும் இந்த மரங்களை உங்கள் வீட்டிற்கு அருகில் எளிதாக காணலாம். ஷரத் பூர்ணிமா அன்று யாராவது இந்த புனித மரத்தை அமைதியாகத் தொட்டால் துர்கா தேவியே அவர்களின் வீட்டில் வசிக்கிறார். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வறுமையும் துன்பங்களும் முடிவுக்கு வரும் என்று துர்கா தேவியே தனது அன்பான பக்தரான ஜராசந்தரிடம் இந்த புனித மரங்களைப் பற்றி கூறினார். எனவே எனக்கு ஒரு சிறிய வேண்டுகோள் உள்ளது. முழு காணொளியையும் பாருங்கள். அப்போதுதான் நீங்கள் உண்மையிலேயே பயனடைவீர்கள். எனவே இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த தகவல் தரும் காணொளியை இன்று அவ்வப்போது துண்டு துண்டாக பார்த்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியை அடைய மாட்டீர்கள். மேலும் ஆண்டு முழுவதும் தொட்டால் உங்கள் வறுமை உடனடியாக போக்கும் மரங்களைப் பற்றி இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். ஆம் நண்பர்களே, லட்சுமி தேவி உங்களை மிகவும் ஆசீர்வதிப்பார். எதிர்காலத்தில் நீங்கள் செல்வந்தர்களாக மாறுவீர்கள். சரத் பூர்ணிமா நாளில் இந்த மரங்களை தொட்டால் உங்கள் வறுமை நீங்கும். நண்பர்களே, நேற்றைய ராதா ராணி கதையில் நீங்கள் ஆண்டு முழுவதும் சடங்குகள் மற்றும் சடங்குகளைச் செய்வதில் சோர்வாக இருந்தால், நீங்கள் சிறிதளவு நன்மையை கூட காணவில்லை என்றால் குருஜி மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் பயனுள்ள தீர்வை வழங்கியுள்ளார் என்று மதிப்பிற்குரிய குருஜி விளக்கினார். இந்த நவராத்திரிக்குப் பிறகு வரும் சரத் பூர்ணிமா நூற்று நாற்பத்து நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு அரிய சிவப்பு வானத்தை கொண்டு வரும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இல் சரத் பூர்ணிமா நூற்று நாற்பத்து நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு மகா கும்பமேளாவின் செல்வாக்கின் கீழ் வரும். மகா கும்பமேளாவில் கலந்து கொண்ட துறவிகளும் முனிவர்களும் இந்த மரங்களைப் பற்றி பேசியுள்ளனர். எனவே அந்த மரத்தை பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். நீங்கள் அதை நாம் விவரித்தபடி சரியான நேரத்திலும் நல்ல நேரத்திலும் தொட்டால் சில நாட்களுக்குள் நீங்கள் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும். உங்கள் வீடு மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். ஷரத் பூர்ணிமாவில் இந்த புனித மரங்களை தொட்டால் துர்காதேவி, லட்சுமி தேவி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகிய மூன்று தெய்வீக சக்திகளின் ஆசிகளை பெறுவீர்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால் தயவு செய்து உங்கள் சொந்த நன்மைக்காக இதை பாருங்கள். இந்த ஷரத் பூர்ணிமாவில் உங்கள் வாழ்க்கை மாறாமல் இருக்கட்டும். எனவே நண்பர்களே, ஷரத் பூர்ணிமாவில் நீங்கள் எந்த தாவரங்களை தொட வேண்டும் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன் உங்கள் நன்மைக்காக சில முக்கியமான தகவல்கள் இங்கே. பக்தர்களே, துர்காதேவியின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் விரும்பினால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு குழுசேரவும். கருத்து பிரிவில் ஜெய் மா துர்கா என்று எழுதவும். மேலும் கருத்து பிரிவில் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். உங்கள் ராசியை அடிப்படையாகக் கொண்டு நாங்கள் அதிர்ஷ்டம் சொல்லி உங்கள் விதியில் உள்ள பிரச்சனைகளை சமாளிக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே கருத்து பிரிவில் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். எனவே பக்தர்களே, இந்த வீடியோவை பற்றி மேலும் பேசாமல் தொடங்குவோம். நண்பர்களே, இந்து கலாச்சாரம் பல புராண நம்பிக்கைகளைக் கொண்டுள்ளது. அவற்றில் புனிதமானதாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படும் பல மரங்கள் மற்றும் தாவரங்கள் அடங்கும். இதுபோன்ற பல மரங்களும் தாவரங்களும் இயற்கையில் உள்ளன. அவை நம் வாழ்வில் உள்ள பிரச்சினைகளை தணிக்கின்றன. சிறப்பு என்னவென்றால், மக்கள் இந்த மரங்களை வணங்குவது மட்டுமல்லாமல் அவற்றை மருந்தாகவும் பயன்படுத்துகிறார்கள். அவை பல கடுமையான நோய்களை குணப்படுத்துகின்றன. மேலும் வேதங்களும் புராணங்களும் பல்வேறு வகையான மரங்கள் மற்றும் தாவரங்களை குறிப்பிடுகின்றன. பக்தர்களே, சரத் பூர்ணிமாவில் இந்த மரங்களை தொட்டால் துர்காதேவியின் ஆசிகளை பெறுவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் போக்கும். நண்பர்களே, எங்கள் வேலை அறிவுரை வழங்குவது. நாங்கள் அறிவுரை வழங்க மட்டுமே முடியும். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உங்கள் விருப்பம். ஆனால் பக்தர்களே, ஒரு விஷயத்தை நாங்கள் நிச்சயமாகச் சொல்வோம். நீங்கள் அவ்வாறு செய்தால் உங்கள் உயிர் காப்பாற்றப்படும். பக்தர்களே, ஜோதிட நம்பிக்கைகளின்படி குருஜி ஷரத் பூர்ணிமா அன்று துர்காதேவியே இந்த அதிசய தாவரத்தில் வசிப்பார் என்று கூறியுள்ளார். இதை பற்றி இந்த வீடியோவில் பின்னர் விவாதிப்போம். நாங்கள் அறிவுறுத்தியபடி உங்கள் புத்தியை பயன்படுத்தாமல் இந்த மரங்களை தொட்டால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் உடனடியாக மூன்று தெய்வீக சக்திகளான துர்கா தேவி, லட்சுமி தேவி மற்றும் சரஸ்வதி தேவியின் ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். பின்னர் கடவுளால் கூட நீங்கள் செல்வந்தராக மாறுவதை தடுக்க முடியாது. இந்த ஷரத் பூர்ணிமாவை பற்றிய சில தகவல்களை உங்களுக்கு வழங்குவோம். இதன் மூலம் இந்த புனித மரங்களை தொட சரியான நல்ல நேரத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஷரத் பூர்ணிமாவை பற்றி அறிந்து கொள்வோம். பௌர்ணமிக்கான சரியான தேதி மற்றும் நல்ல நேரம். பஞ்சாங்கத்தின்படி அஸ்வின் மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் பிரகாசமான பதினைந்து நாட்கள் பௌர்ணமி நாளில் ஷரத் பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த தேதி துர்கா தேவியின் வெற்றியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே ஷரத் பூர்ணிமாவில் துர்கா தேவியை வழிபடலாம். பக்தர்களே, ஷரத் பூர்ணிமாவில் நீங்கள் மரங்களையும் செடிகளையும் தொட விரும்பினால் நீங்கள் எந்த நேரத்திலும் அவ்வாறு செய்யலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இனி நேரத்தை வீணாக்காமல் எந்த மரங்களையும் செடிகளையும் தொட வேண்டும் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன்.
நண்பர்களே, நமது இந்து மதத்தில் துர்காதேவி மரங்கள் உட்பட பல வடிவங்களைக் கொண்டதாக விவரிக்கப்படுகிறார். எனவே இன்று ஷரத் பூர்ணிமாவில் தொடுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படும் ஒரு மரத்தை பற்றி நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஷரத் பூர்ணிமாவில் இந்த மரங்களைத் தொடுவது எதிரிகளின் அனைத்து தீமைகள், கடன் மற்றும் வறுமையை நீக்குகிறது. துர்கா தேவியை மகிழ்விக்க ஷரத் பூர்ணிமா மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் ஷரத் பூர்ணிமாவின் புனித பண்டிகையில் தெய்வீக மரங்களாக கருதப்படும் சில மரங்கள் உள்ளன. அவை தேவி மரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை துர்கா மற்றும் காளி தேவியின் வெளிப்பாடுகள். நமது மதத்தில் மரங்களையும் தாவரங்களையும் தெய்வங்களாக வணங்குகிறோம். நாம் அவ்வாறு செய்ய வேண்டும். மரங்களும் தாவரங்களும் மனிதர்களுக்கு இலவச ஆக்சிஜனை வழங்குகின்றன. நமது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றல்களையும் உறிஞ்சி நம்மை புத்துணர்ச்சியூட்டுகின்றன என்றும் அறிவியல் கூறுகிறது. மேலும் சரத் பூர்ணிமா நாளில் நமது மத நூல்கள் சில மரங்கள் மற்றும் தாவரங்களை குறிப்பிடுகின்றன. அவற்றின் தொடுதல் ஒரு நபரின் விதியை திறந்து அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறது. துர்காதேவியே அவற்றில் வசிப்பதால் மரங்களும் தாவரங்களும் மிகவும் நன்மை பயக்கும் என்று நமது வேதங்கள் கூறுகின்றன. பல நோய்களுக்கான சிகிச்சை அவற்றில் உள்ளது. பல மூலிகைகள் அவற்றில் காணப்படுகின்றன. மேலும் துர்கா தேவியே மரங்களில் நான் அரச மரம் என்று கூறினார். அரச மரம் மரங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அரச மரம் மிக நீண்ட ஆயுளை கொண்டுள்ளது. இது மிகவும் விரிவானது. அரச மரம் சர்வ வல்லமை வாய்ந்தது. மத சடங்குகளில் இது மகத்தான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. எனவே இன்று சரத் பூர்ணிமாவில் தொட வேண்டிய மரத்தை பற்றி நான் உங்களுக்குச் சொல்வேன். கருத்துக்களில் ஜெய் மாதா தி என்று எழுதுங்கள். ஏனென்றால் துர்காதேவியின் பெயரை எழுதும்போதோ அல்லது பேசும்போதோ அந்த நபரிடம் துர்காதேவி விரைவாக மகிழ்ச்சி அடைகிறார். நண்பர்களே, நமது மத நூல்களில் நன்மை பயக்கும் மற்றும் மங்களகரமானதாக கருதப்படும் பல மரங்கள் உள்ளன. இந்த மரங்கள் சுற்றுச்சூழலுக்கு மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கும் முக்கியமானவை. குறிப்பாக இந்த மரங்களைத் தொட்டால் உங்கள் அனைத்து பிரச்சனைகள், துன்பங்கள், துக்கங்கள் மற்றும் பிரச்சனைகள் மறைந்துவிடும். சரத் பூர்ணிமா அன்று இந்த மரங்களின் விளைவு பன்மடங்கு அதிகரிக்கிறது. இந்த நாளில் சக்தி பூமிக்கு வருகிறது. இந்த நாளில் ஒவ்வொரு பொருளிலும் வாழ்க்கை மற்றும் உணர்வு செலுத்தப்படுகிறது. இந்த சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவும்போது அனைத்து தாவரங்கள், உயிரினங்கள், விலங்குகள் மற்றும் அசையும் மற்றும் அசையா பொருட்கள் சக்தியால் நிரப்பப்படுகின்றன.
இந்த சிறப்பு நேரத்தில் துர்கா தேவியின் உருவகமாக கருதப்படும் மரங்களையும் தாவரங்களையும் நீங்கள் தொட்டால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துக்கங்கள், துன்பங்கள், நோய்கள் மற்றும் பிரச்சினைகள் நீங்கும். குறிப்பாக காலசர்ப்ப தோஷம், மங்கள தோஷம், பித்ருதோஷம் மற்றும் ராகு தோஷம் போன்ற பிரச்சினைகள் உடனடியாக அவற்றின் விளைவை இழந்து முற்றிலும் அழிக்கப்படுகின்றன. பக்தர்களே, இன்று நான் உங்களுக்கு நான்கு முதல் ஐந்து புனித மரங்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். அவை நமது வேதங்களில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. இந்த நான்கு மரங்களும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வை கொண்டு வருவதில் மிகவும் சக்தி வாய்ந்தவை. எனவே இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் அவற்றை பாதியாக வெட்டினால் பின்னர் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். ஷரத் பூர்ணிமா என்பது நீண்ட சடங்குகளைச் செய்ய தேவையில்லாத ஒரு பண்டிகை. ஷரத் பூர்ணிமா அன்று இந்த சிறப்பு மரங்களைத் தொட்டு துர்கா தேவியின் ஆசிகளைப் பெறுவதன் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் வறுமையையும் நீக்க முடியும். இந்த மரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவற்றின் விளைவுகளை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். மேலும் சிறப்பு என்னவென்றால் இந்த புனித மரங்கள் அனைத்தும் உங்களை சுற்றி எளிதாக காணப்படுகின்றன. எனவே அவற்றை உங்கள் வீட்டிற்கு அருகில் காணலாம். இப்போது வீடியோவை தொடர்வதற்கு முன் நீங்கள் ஏற்கனவே ஜெய் மாதா தி என்று கருத்து பிரிவில் எழுதவில்லை என்றால் தயவு செய்து எழுதுங்கள். நாங்கள் மிகவும் பாக்கியவான்களாக உணர்கிறோம். நீங்கள் எங்கள் வீடியோக்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதும் லைக் செய்யும் போதும் அது எங்கள் மன உறுதியை அதிகரிக்கிறது மற்றும் இன்னும் மதிப்புமிக்க தகவல்களை உங்களுக்கு கொண்டு வர எங்களை தூண்டுகிறது. எனவே ஷரத் பூர்ணிமாவில் நாம் தொட வேண்டிய மூன்று மரங்களை பற்றி விவாதிப்போம். இந்த மரங்கள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவது மட்டுமல்லாமல் வறுமை மற்றும் துன்பத்தையும் நீக்குகின்றன. எனவே சரத் பூர்ணிமா அன்று இந்த மரங்களை வணங்கித் தொடுமாறு உங்கள் அனைவரையும் நான் ஊக்குவிக்கிறேன். ஏனெனில் இந்த நாளில் இந்த மரங்களை வணங்குவது எண்ணற்ற நன்மைகளை தரும். வாருங்கள் பக்தர்களே, இப்போது தொடுதல் வறுமையை நீக்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும் புனித மரங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். முதல் மரம் பேல் மரம். இதை நாம் குறிப்பாக வழிபாட்டில் பயன்படுத்துகிறோம். பேல் மரம் சரத் பூர்ணிமா அன்று மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. துர்காதேவி பெல் இலைகள் கடவுள்களுக்கு மிகவும் பிரியமானவை. மேலும் துர்காதேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலில் அவற்றை வழங்குவது சிறப்பு பலனை தருகிறது. பெல் மரம் துர்காதேவியின் வழிபாட்டிற்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பெல் இலைகள் துர்காதேவியின் வழிபாட்டில் குறிப்பாக பயன்படுத்தப்படுகின்றன. பெல் மரம் பார்வதி தேவியின் வியர்வையிலிருந்து உருவானது. மேலும் ஸ்கந்த புராணத்தின்படி இந்த மரம் நவதுர்காதேவியரை குறிக்கும் தெய்வங்களின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது.
பெல் மரத்தின் வேர்களில் கிர்ஜாவும், அதன் தண்டுகளில் மகேஸ்வரியும், அதன் கிளைகளில் தட்சிணாயனியும், அதன் இலைகளில் பார்வதி தேவியும், அதன் பழங்களில் காத்யாயனியும், அதன் பூக்களில் கௌரியும், இந்த மரத்தின் முழு உடலிலும் லட்சுமி தேவியும் வசிப்பதாக ஸ்கந்த புராணம் கூறுகிறது. இது பார்வதி தேவியின் வியர்வையிலிருந்து தோன்றியதால் இந்த மரம் பல கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் வடிவமாக கருதப்படுகிறது.
எனவே இந்த மரம் மகத்தான மத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. மாலையில் ஒரு துர்கா கோயில் அல்லது நவதுர்கா கோயிலுக்கு அருகிலுள்ள பெல் மரத்தின் கீழ் நெய் விளக்கேற்றுவது செழிப்பு, நல்லொழுக்கம் மற்றும் வீரம் ஆகியவற்றை கொண்டு வருகிறது. இந்த மரத்தை தொடுவது ஒருவரின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுகிறது. இந்த மரத்தை தொடுவதற்கு முன் நீங்கள் ஒரு சிறப்பு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். தர்ஷன் பில்வ விருக்ஷஸ் ஸ்பர்ஷம் பாப் நாஷ் அகோர் பாப் சம்ஹார் என்பது அந்த மந்திரம். ஏக் பில்வம் மாம் துர்க்கையே நமஹா என்பது வில்வ மரத்தை பார்த்து தொடுவது அனைத்து பாவங்களையும் அழிக்கிறது என்பதாகும். இது துர்க்கை தேவிக்கு வழங்கப்படுகிறது. ஒரு வில்வ இலை அனைத்து பாவங்களையும் அழிக்கிறது. எனவே ஷரத் பூர்ணிமா அன்று இந்த வில்வ மரத்தை தொட்டு உங்கள் விருப்பத்தை தெரிவித்து பின்னர் அமைதியாகத் திரும்புங்கள். உங்கள் துன்பங்கள், துக்கங்கள் மற்றும் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் நீங்கள் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை அடைவீர்கள். நண்பர்களே, இப்போது மிகவும் முக்கியமான மற்றொரு தாவரத்தை பற்றி நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த செடி சாமி மரம். நமது மத நூல்களில் ஷாமி மரம் ஜெகதம்பா தேவியின் ஒரு வடிவமாக வணங்கப்படுகிறது. இது ஜெகதம்பா தேவியின் உருவகம். மேலும் ஜெகதம்பா தேவி அதில் வசிக்கிறார். ஷரத் பூர்ணிமா அன்று மாலையில் ஷாமி மரத்தின் கீழ் தூபம் மற்றும் விளக்கை ஏற்றினால் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கும். கூடுதலாக ஷாமி மரத்தின் வேரில் குங்குமப்பூவை வைப்பது நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கிறது. நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள தீர்வாகும். ஒரு குடும்ப உறுப்பினர் நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நபரின் உடலில் இருந்து ஏழு முறை குங்குமப்பூவை அகற்றி ஷாமி மரத்தின் வேரில் தடவலாம். இது அவர்களின் மீட்சியை விரைவுபடுத்தும். மேலும் நீங்கள் நோயை தவிர்த்து ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் ஷாமி மரத்தின் வேரில் குங்குமப்பூவை வைப்பது உங்கள் நோயை குணப்படுத்தும். ஷரத் பூர்ணிமா அன்று ஷாமி மரத்தை தொட்டு உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும். இதைச் செய்யும்போது உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதையும் வறுமை நீங்குவதையும் நீங்கள் காண்பீர்கள். இந்த நாளில் ஷாமி மரத்தின் செல்வாக்கு மகத்தான நன்மைகளை தரும். எனவே ஷாமி பூர்ணிமா அன்று ஷாமி மரத்தின் ஆசீர்வாதங்களை தேடி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வாருங்கள். நண்பர்களே, இப்போது தேவ விருட்சம் என்றும் அழைக்கப்படும் மூன்றாவது மரத்தை பற்றி பேசுவோம். இந்த மரம் பாரிஜாத மரம். பாரிஜாத மரம் கடலை கடைந்ததிலிருந்து தோன்றி இந்திரனின் நந்தனவனத்தில் நிறுவப்பட்டது.
பின்னர் துர்காதேவி இந்த மரத்தை மனிதகுலத்தின் நலனுக்காக பூமிக்கு கொண்டு வந்தார். இந்த மரம் லட்சுமியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. ஏனெனில் லட்சுமி தேவியும் கடல் கலப்பிலிருந்து தோன்றினார். ஒருவர் சோர்வாகவோ அல்லது வலியாகவோ இருந்தால் அல்லது உண்ணாவிரதத்தின் போது சிரமங்களை எதிர்கொண்டால் மாலையில் பாரிஜாத மரத்தை தொடுவது இந்த அனைத்து தொல்லைகளையும் குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஷரத் பூர்ணிமா அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மரத்தை தொட்டு சிறப்பு பலன்களை பெறலாம். ஷரத் பூர்ணிமா அன்று இந்த மரத்தின் கீழ் நெய் விளக்கை ஏற்றி அதன் வேரில் சிறிது குங்குமத்தை ஊற்றினால் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனை: ஓ பாரிஜாத மரமே, நீங்கள் துர்கா தேவியின் உருவகம். தயவு செய்து எங்கள் எல்லா தொல்லைகளையும் நீக்குங்கள். எங்கள் வீடுகளில் லட்சுமி வசிக்கட்டும். மூதாதையர் தோஷங்கள், வீட்டுக் குறைகள் மற்றும் லட்சுமி தோஷங்கள் நீங்கட்டும். எங்கள் வாழ்வில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் பொழியச் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் செல்வக்குறைவு மற்றும் வீண் செலவுகள் ஏற்பட்டால் நீங்கள் ஐந்து பாரிஜாத பூக்களை எடுத்து அவற்றை நன்கு உலர்த்தி மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் பெட்டகத்தில் வைத்திருக்கலாம். செவ்வாய் அல்லது சரத் பூர்ணிமாவில் இந்த சடங்கைச் செய்யுங்கள். இது உங்கள் வீட்டிற்கு செல்வத்தை கொண்டு வந்து உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். எனவே நீங்கள் விரைவாக பணக்காரராக விரும்பினால் அல்லது நிறைவேறாத ஆசை இருந்தால் இந்த மூன்று மரங்களுக்கும் விவரிக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை நிச்சயமாக முயற்சிக்கவும். குறிப்பாக நீங்கள் மூன்று மரங்களையும் தொட்டால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். எந்த சக்தியும் உங்கள் வழியில் நிற்க முடியாது. ஷரத் பூர்ணிமா அன்று இந்த பரிகாரங்களைச் செய்ய மறக்காதீர்கள். இந்த பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும், உங்கள் துன்பத்தை போக்கும், உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக்கும். அடுத்த மரங்களை அறிமுகப்படுத்துவதற்கு முன் நண்பர்களே, நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வீடியோவை லைக் செய்து உங்கள் ராசியை கருத்துகள் பிரிவில் இடுங்கள். ஏனெனில் நாங்கள் உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் பகிர்ந்து கொள்கிறோம். எனவே கருத்துக்கள் பிரிவில் உங்கள் ராசியை உள்ளிட்டு உங்கள் அதிர்ஷ்டத்தை எழுப்புங்கள். பக்தர்களே, ஷரத் பூர்ணிமா அன்று நீங்கள் தொட வேண்டிய அடுத்த மரம் அரச மரம். அரச மரம் இந்து மதத்தில் மிகவும் புனிதமானது மற்றும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது குறிப்பாக துர்கா தேவி மற்றும் லட்சுமி தேவி இருவருடனும் தொடர்புடையது. அரச மரத்தை வழிபடுவது பாவங்களை அழித்து நல்லொழுக்கமடைய உதவுகிறது. ஷரத் பூர்ணிமா நாளில் ஒரு அரச மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்து அந்த இடத்தை சுத்தமாக வைத்திருங்கள். ஒரு அரச மரத்தின் கீழ் விளக்கேற்றி பூஜை செய்வது மிகவும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது.
துர்கா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலில் அரச இலைகளை அர்ப்பணிக்கலாம். ஜெய் மாதா தி என்று உச்சரித்துக் கொண்டே அரச மரத்தை நூற்றி எட்டு முறை வணங்குங்கள். பின்னர் ஒரு விளக்கை ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். இரவில் அரச மரத்தின் கீழ் தூங்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் அது புனிதமாக கருதப்படுகிறது. பக்தர்களே, ஷரத் பூர்ணிமா அன்று நீங்கள் தொட வேண்டிய அடுத்த புனித மரம் ஆலமரம். ஆலமரம் இந்து மதத்தில் குறிப்பாக பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. இது செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் ஆசீர்வாதங்களை குறிக்கிறது. ஆலமரம் பெரும்பாலும் துர்கா மற்றும் லட்சுமி தேவியின் கூட்டு வழிபாட்டுடன் தொடர்புடையது. ஷரத் பூர்ணிமா அன்று இந்த மரத்தை பார்வையிட்டு வழிபடுவது மிகவும் புனிதமானது. ஆலமரத்தின் கீழ் ஒரு விளக்கேற்றி பூஜை செய்யுங்கள்.
ஆலமரத்தைச் சுற்றி வலம் வருவதும் மங்களகரமானது. ஆலமரத்தின் வேரில் பால் மற்றும் தண்ணீரை வழங்கி துர்கா தேவியை தியானிக்கும்போது ஜெய் மாதா தி என்று உச்சரிக்கவும். ஆலமரத்தை வணங்கும்போது அதன் கிளைகள் மற்றும் தண்டுகளையும் வணங்க வேண்டும். ஏனெனில் இந்த மரம் வாழ்க்கை மற்றும் செழிப்பை குறிக்கிறது. ஆலமரத்தின் இலைகளும் துர்காதேவிக்கு மிகவும் பிரியமானவை. எனவே துர்காதேவியின் கோவிலில் ஆலமர இலைகளை சமர்ப்பிப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பக்தர்களே, ஷரத் பூர்ணிமா அன்று நீங்கள் தொட வேண்டிய அடுத்த மரம் வேப்ப மரம். ஷரத் பூர்ணிமா அன்று வழிபடுவதற்கு மங்களகரமானதாக கருதப்படும் மற்றொரு முக்கியமான மரம் வேப்ப மரம். வேப்ப மரம் குறிப்பாக ஆரோக்கியம் மற்றும் தூய்மையின் சின்னமாகும். இந்த மரத்தின் இலைகள் மற்றும் பட்டைகள் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை மற்றும் உடலை சுத்திகரிக்க பயனுள்ளதாக இருக்கும். வேப்ப மரத்தின் அருகில் சென்று அதை வணங்குங்கள். துர்கா தேவியின் கோவிலில் வேப்ப இலைகளை சமர்ப்பிப்பது ஆசீர்வாதத்தை தரும். வேப்ப மரத்தின் பட்டை மற்றும் இலைகளை தண்ணீரில் குளிப்பதும் தூய்மை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. வேப்ப மரத்தை வணங்கும்போது ஜெய் மாதா தி என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இது மன அமைதியையும் பாவங்களிலிருந்து விடுதலையையும் பெற உதவுகிறது. வேப்ப இலைகளை உடல் சுத்திகரிப்புக்கும் உட்கொள்ளலாம். ஆனால் அவற்றை குறைந்த அளவில் உட்கொள்ள நினைவில் கொள்ளுங்கள். ஷரத் பூர்ணிமா அன்று நீங்கள் தொட வேண்டிய அடுத்த மரம் மாமரம். மாமரம் இந்து மதத்திலும் முக்கியமானதாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. ஷரத் பூர்ணிமா அன்று மாமரத்தை வழிபடுவது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை தருகிறது. மாமரத்தின் அருகில் சென்று அதை வணங்கி துர்காதேவியை தியானியுங்கள். துர்காதேவியின் கோவிலுக்கு மா இலைகளை அர்ப்பணித்து ஜெய் மாதா தி என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும்.
துர்காதேவியின் வழிபாட்டில் மா மரம் குறிப்பாக பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் இது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. பக்தர்களே, ஷரத் பூர்ணிமா அன்று நீங்கள் தொட வேண்டிய அடுத்த மரம் மிகவும் புனிதமானது என்று கருதப்படுகிறது. அது வாழை மரம். வாழை மரம் ஒரு சாதாரண மரம் மட்டுமல்ல, மதக் கண்ணோட்டத்தில் மிகவும் புனிதமானது மற்றும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் விருப்பமான மரமாக கருதப்படுவதால் நமது மத நூல்களும் வாழை மரத்திற்கு ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளன. ஷரத் பூர்ணிமா அன்று வாழை மரத்தை வணங்குவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும். வாழை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி அதன் வேர்களில் மஞ்சள் மற்றும் குங்குமம் தெளிக்கவும். பின்னர் அன்னை தேவியை நினைவு கூறும் அதே வேளையில்
அதன் கீழ் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். அவ்வாறு செய்வது உங்கள் வீட்டில் நீடித்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் உறுதி செய்கிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமையை நீக்குகிறது. மத விழாக்களிலும் வாழை இலைகள் பெரும் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. ஷரத் பூர்ணிமா அன்று துர்கா தேவியை வழிபடும் போதெல்லாம் வாழை இலைகளை இருக்கை, வளைவு அல்லது பூஜை பொருளாக பயன்படுத்துவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அன்னை தேவிக்கு வாழை இலைகளை வழங்குவது குடும்பத்திற்கு லட்சுமி தேவியின் ஆசிகளை வழங்கி நிதி செழிப்புக்கான பாதையை திறக்கிறது. சரத் பூர்ணிமாவில் வாழை பழங்களை பிரசாதமாக வழங்குவதும் மிகவும் புனிதமானது. வாழைப்பழங்களை வழங்குவது குடும்பத்திற்கு குழந்தைகளின் ஆசீர்வாதம், மகிழ்ச்சி மற்றும் நீண்ட ஆயுளை வழங்கும் என்று நம்பப்படுகிறது. வாழை மரத்தை வணங்கும் போது ஜெய் மாதா தீ என்ற மந்திரத்தை உச்சரிக்க மறக்காதீர்கள். இது மன அமைதியை கொண்டு வருகிறது, எதிர்மறை சக்தியை விரட்டுகிறது, மேலும் வீட்டிற்கு நேர்மறையை கொண்டு வருகிறது. அதேபோல் பக்தர்களே, சரத் பூர்ணிமாவில் ஒரு வாழை மரத்தை தொட்டு பக்தியுடன் வழிபடுவது உங்கள் வாழ்க்கையை மங்களகரமானதாகவும் வளமானதாகவும் மாற்றுகிறது. நண்பர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நலனை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் ஜோதிடம் மற்றும் மதத்தின் தீர்வுகளை முயற்சிக்கவும். எங்கள் வீடியோவின் நோக்கம் உங்களுக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்குவதாகும். பக்தர்களே, இந்த மரங்களை விரிவாக விளக்கியுள்ளோம். இதன் மூலம் சரத் பூர்ணிமாவின் இந்த புனிதமான சந்தர்ப்பத்தில் நீங்கள் அவற்றிலிருந்து பயனடையவும் உங்கள் வாழ்க்கையை மேலும் மகிழ்ச்சியாக மாற்றவும் முடியும். இந்த பரிகாரங்கள் பக்தியுடன் செய்யப்படும் போது மட்டுமே அவை முழு பலனை தரும். மேலும் துர்கா தேவியின் ஆசியுடன் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே தாமதிக்காதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் இந்த அறிவிலிருந்து பயனடைய முடியும். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களின் உடனடி அறிவிப்புகளை பெற சேனலில் உள்ள பெல் ஐகானை அழுத்தி அறிவிப்புகளை இயக்கவும். ஜெய் மாதா தி.